இப்போது நாங்கள் அதனை ஒவ்வொரு பகுதியாக எடுத்து பார்த்தால், முதலாவது தேவை என்ற கருத்துக்கு நாங்கள் வந்தால், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் தன்னுடையவும் தனது குடும்பத்துடையவும், இன்னொரு வகையில் சொன்னால் தன்னுடைய செலவுக்குட்பட்டவர்களை பொறுத்த வகையிலும் அவற்றை அவருடைய தேவைகளை நிறைவு செய்வதற்காக பொருள் தேடுவதனை, உழைப்பதனை கடமையாக கருதினார். அவ்வாறு உழைக்காமல் ஒருவர் தன்னுடைய சொந்த தேவைகளையோ குடும்பத்தின் தேவைகளையோ நிறைவேற்றுவதற்கு பிச்சை வாங்குவது, அடுத்தவரை நம்பியிருப்பது ஹராமான செயல் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய ஹதீஸ்களில் சொல்லியிருக்கிறார்கள். உதாரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தஹில்லு ஸதகத்து லிகனியின் வலா லிதி மிர்ரத்தின் சவி. வசதி உள்ள ஒரு மனிதர் அல்லது உடம்பு சுகமாக உள்ள ஒருவர், உடம்பில் எந்த விதமான குறைபாடும் இல்லாத ஒருவர் சதக்கா கேட்பது, அது சதக்கா என்ற அந்த சொற்பிரயோகம் ஜக்காத்தை குறிக்க முடியும் அல்லது சுன்னத்தான ஒரு தர்மத்தை குறிக்க முடியும். அவ்வாறு சதக்கா கேட்பது ஹலாலாக மாட்டாது, அவருக்கு ஹலாலாக மாட்டாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதாவது ஒரு மனிதன் தனக்கு போதுமான அளவு வசதிகள் கொண்டவனாக இருந்தால் அல்லது அவனுக்கு உழைக்கக்கூடிய தகுதி உள்ள உடம்பு இருந்தால், சக்தி இருந்தால், உடம்பிலே சக்தி இருந்தால் இந்த மனிதன் சதக்கா பெறுவது அவனுக்கு ஹலாலாக மாட்டாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இன்னும் ஒரு ஹதீஸில் இதனை விடவும் கடுமையாக ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்லதி யஸ்அலு மின் கைரி ஹாஜத்தின் கமஸலில்லதி யல்தகித்துல் ஜம்ர. யார் தேவையற்ற முறையில் பிறரிடத்திலே போய் பிச்சை கேட்கிறாரோ அல்லது கேட்டு வாங்கி சாப்பிடுகின்றாரோ அவர் நெருப்பு தரலை சாப்பிடுபவர், புறக்குபவர் போன்றவராக ஆகின்றார். தேவையற்ற முறையில் அவருக்கோ அல்லது அவருடைய குடும்பத்துக்கோ தேவையில்லாத நிலையில் அவர் போய் பிறரிடத்திலே கேட்டு பெறுவது நெருப்பு தரலை புறக்குவதற்கு சமனானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் ஒரு ஹதீஸில் அதனை மேலும் கடுமையாக ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மன் சஅல அன்-நாஸ லியுஸிய பிஹி மாலஹு. யார் தன்னுடைய செல்வத்தை பெருக்குகின்ற நோக்கத்தோடு பிறரிடத்திலே கேட்டு பெறுகிறாரோ, பிச்சை கேட்கிறாரோ அல்லது கேட்டு பெறுகிறாரோ, அவர் மறுமை நாளில் வருகின்ற போது அவருடைய முகத்திலே கீறுகள் பட்டவராக, யாத்தி யௌமல் கியாமத்தி ஹுமூஷன் ஃபீ வஜி, முகத்திலே கீறுகள் பட்டவராக அவர் வருவார். ரதுஃபன் யஅகுலுஹு மின் ஜஹன்னம், நரகத்திலிருந்து அவர் காய்ச்சப்பட்ட கற்களை விழுங்குபவராக அவர் இருப்பார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே ஒருவர் தேவையற்று பிச்சை கேட்பது, உடம்பு சுகமாக இருக்கின்ற போது, உழைக்கின்ற தகுதி இருக்கின்ற போது, அல்லது போதுமான அளவு வசதி இருக்கின்ற போது ஒருவர் பிறரிடத்திலே போய் பிச்சையை கேட்பது ரசூலுல்லாஹ்வுடைய கருத்துப்படி ஹராமானதாக அமையும். அது நெருப்புடைய கற்களை அல்லது நரகத்தின் கற்களை சாப்பிடுகின்ற அளவுக்கு பாவமானதாக அமையும். அப்படி வாழ்ந்த அவர் தன்னுடைய மானம் மரியாதை எதனையும் பார்க்காமல் பிறரிடத்திலே போய் பிச்சை கேட்டு வாழ்ந்த அவர் அதே அடையாளங்களோடு, முகத்தில் கீறுபட்ட அடையாளங்களோடு மறுமை நாளில் வந்து சேருவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹ் பிச்சையை கேட்பதனை அல்லது தனக்கு சொந்தமில்லாத செல்வத்தை பெறுவதனை, உதாரணமாக ஜக்காத் குறிப்பிட்ட கூட்டத்தாருக்கு கொடுப்பதுதான் பொருத்தமானது என்று அல் குர்ஆன் சொல்லி இருக்கின்ற போது, தான் அந்த கூட்டத்தை சேர்ந்தவராக இல்லாத போது ஒருவர் போய் அந்த பணத்தை பெறுவது, அந்த செல்வத்தை பெறுவது ஹராமானதாக அமையும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்களிலே சொல்லியிருக்கின்றார். எனவே ஒரு மனிதன் தன்னுடைய தேவைக்காக, தன்னுடைய செலவுக்குட்பட்டவருடைய தேவைக்காக உழைப்பது அவருடைய கடமையாக இருக்கிறது. அந்த உழைப்பு இல்லாமல் பிறரிடத்திலே அவன் கேட்டு பெறுவது ஒரு பாவ காரியமாக, ஒரு ஹராமான ஒரு விஷயமாக அமைகின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவதாக செல்வத்தை அருள் என்று சொன்னார்கள் என்று நாங்கள் சொன்னோம். முதலாவது தேவை என்ற கருத்தை சொன்னார்கள். ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய உடம்பில் சக்தி இருக்கும் போது அல்லது அறிவு சக்தி இருக்கும் போது பிறரிடம் கேட்டு பிச்சை வாங்கி சாப்பிடக்கூடாது, அது அவனுக்கு ஹராமானதாக ஆகிறது. மறுமையின் தண்டனைக்கு கூட அது காரணமாக இருக்கும். மறுமையில் அல்லாஹு தாலா அவ்வாறு தேவையற்று பிச்சை வாங்குவோர், நியாயமான காரணமின்றி பிச்சை வாங்குபவர்கள் மறுமையில் தண்டனைக்குரியவர்களாக மாறுகிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை சொன்னார்கள். இது சம்பந்தமான தொழில் செய்வது எவ்வளவு தூரம் கடமையானது, பொறுப்பானது என்ற விஷயத்தை இன்னும் பல நூற்றுக்கணக்கான ஹதீஸ்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாங்கள் அவற்றையெல்லாம் இங்கு விளக்குவதற்கு வரவில்லை. ஒரு கருத்தை மட்டும் சொன்னோம். அதாவது உடம்பில் பலம் இருக்கின்ற மனிதன், அல்லது அறிவு பலம் இருக்கின்ற மனிதன் ஒருபோதும் பிறரை நம்பி வாழக்கூடாது, பிச்சை கேட்டு வாழக்கூடாது. அது ஹராமாக அமைகிறது, மறுமையில் தண்டனைக்குரிய குற்றமாக அமைகிறது என்ற கருத்தை இங்கே நாங்கள் சொன்னோம். இரண்டாவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்வத்தை ஒரு அருளாக பார்த்தார். செல்வம் இருப்பது கிடைப்பது ஒரு அருள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருதினார். அந்த கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கிய மூன்று ஹதீஸ்களில் மாத்திரம் அல்லது நான்கு ஹதீஸ்களில் மாத்திரம் நாங்கள் அதனை சொல்வதற்கு முயல்கின்றோம். அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து ஒரு முறை ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நாமல் மாலு சாலிஹு லிர்ரஜுலு சாலிஹ், ஒரு நல்ல மனிதனுக்கு நல்ல செல்வம் எவ்வளவு உயர்ந்தது, எவ்வளவு சிறந்தது என்று சொன்னார்கள். ஒரு நல்ல மனிதனுக்கு நல்ல செல்வம் எவ்வளவு சிறந்தது, தாராளமான மனப்பான்மை உள்ள நல்ல போக்குள்ள ஒரு மனிதனுக்கு ஹலாலாக சம்பாதிக்கின்ற செல்வம் எவ்வளவு தூரம் சிறந்தது, எவ்வளவு தூரம் அருளானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார். இரண்டாவது, ரசூலுல்லாஹ் அதிகமாக கேட்கின்ற பிரார்த்தனைகள் ஒன்றாக செல்வத்தையும் கேட்டார். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. யா அல்லாஹ், எனக்கு நீ நேர் வழியையும் தக்குவாவையும் தூய்மையான வாழ்க்கையையும் செல்வத்தையும் தந்தருள்வாயாக என்று சொன்னார். எனவே நேர்வழியோடு சேர்த்து, தக்குவாவோடு சேர்த்து, தூய்மையான வாழ்வோடு சேர்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கினா செல்வத்தையும் கேட்டார்கள் என்று இந்த ஹதீஸிலே நாங்கள் பார்க்கிறோம். எனவே ரசூலுல்லாஹ் தன்னுடைய பிரார்த்தனையில் இவற்றோடு சேர்த்து, ஏற்கனவே நாங்கள் சொன்ன தக்குவாவை தருவாயாக அல்லது நேர்வழியை தருவாயாக என்பவற்றோடு சேர்த்து கினா செல்வத்தையும் தருவாயாக என்று கேட்டால் கண்டிப்பாக அது அருளாகத்தான் இருக்க வேண்டும் என்று நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். உம்மு சுலைம் என்ற ஒரு அன்சாரி பெண்மணி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்தார்கள். அவருடைய மகன் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுக்கு நீண்ட காலமாக பணிவிடை செய்து வந்தார். இவ்வாறு வந்த அவருடைய தாய் அனஸ் இப்னு மாலிக்குடைய தாய் உம்மு சுலைம் ரசூலுல்லாஹ்விடத்திலே சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, ஹாதிமுக அனஸ், உங்களுக்கு பணிவிடை செய்து வந்த அனஸ் இவருக்காக உதுஉல்லாஹ லஹு, அவருக்காக பிரார்த்திப்பீர்களாக என்று சொன்னார். அவருக்காக பிரார்த்தனை செய்வீர்களாக என்று சொன்னார். அப்போது ரசூலுல்லாஹ் பிரார்த்தனை செய்தார்கள். என்ன பிரார்த்தனை என்று பாருங்கள். அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வவலதஹு வபாரிக் லஹு ஃபீமா அத்தைத்தஹு. யா அல்லாஹ், அவருக்கு அதிகமான செல்வத்தையும் அதிகமான பிள்ளைகளையும் கொடு, அவருக்கு கொடுத்தவற்றில் பரக்கத்தும் செய்தருள் என்று அல்லாஹ் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார். எனவே அல்லாஹும்ம அக்ஸிர் மால, இறைவா அவருடைய செல்வத்தை அதிகமாக கொடு என்று கேட்டால் கண்டிப்பாக அது ஒரு அருளாக கருதினால் தான் இன்னொருவருக்கு பிரார்த்தனையாக ரசூலுல்லாஹ் கேட்டார். அந்த குறிப்பிட்ட அனஸ் இப்னு மாலிக் என்ற சஹாபிக்கு நிறைய செல்வத்தை யா அல்லாஹ் கொடுத்தருள்வாயாக என்று கேட்டது கண்டிப்பாக ஒரு அருளாகத்தான் இருக்க வேண்டும் என்று இதிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்வோம். எனவே செல்வம் ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணோட்டத்தின்படி ஒரு அருள். அது ஒரு நாளும் இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் செல்வம் வெறுக்கத்தக்க ஒரு விஷயம் அல்ல, ஒதுங்கி ஓடக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. நிறைய செல்வங்களை ஒருவர் வைத்திருப்பது அவருக்கும் அவருடைய சமூகத்துக்கும் பிரயோசனமிக்கதாக அமையும். எனவே அதனை ஒரு அருளாகத்தான் கருத வேண்டும் என்று இந்த ஹதீஸிலிருந்து நாங்கள் விளங்குகின்றோம். எனவேதான் அனஸ் இப்னு மாலிக்கினுடைய பின்னால் கால வரலாற்றை பார்த்தால் நிறைய செல்வம் உள்ளவரா, பெரிய ஒரு பணக்காரராக அவர்கள் வாழ்ந்தார்கள் இந்த துவாவின் படி என்று நாங்கள் பார்க்கிறோம். அவர்கள் தவாபு செய்கின்ற போது அவர்களோடு 70 சொச்சம் பிள்ளைகள் பின்னால் தவாப் செய்தார். அவருடைய பிள்ளை, அவருடைய பேரப்பிள்ளை, அந்த பேரப்பிள்ளையுடைய பேரப்பிள்ளை, இந்த 70 சொச்சம் பேர் அவரோடு சேர்ந்து தவாப் செய்ததாக வரலாறு சொல்கிறது. எனவே இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்வத்தை அதிகமாக கொடுக்குமாறு கேட்டதிலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்கின்றோம், அது ஒரு அருள் என்பதனை நாங்கள் விளங்கிக் கொள்கின்றோம். இன்னும் ஒரு ஹதீஸை நாங்கள் பார்ப்போம்.